Praise the Lord brothers and sisters. 2 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 73 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது யார் யாரிடம் கூறியது? தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. எந்த மட்டும் போய் எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடம் கூறினர்? யோர்தான் மட்டும் போய். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 3. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எதை வெட்டி தங்களுக்கு இடம் உண்டாக்கினர்? உத்திரத்தை வெட்டி. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. போங்கள் யார் யாரிடம் கூறியது? எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. நீர் டேஸ் செய்து உமது டேஸோடே கூட வரவேண்டும் என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் எலிசாவிடம் சொன்னான். தயவு செய்து அடியாரோடே கூட. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. நான் வருகிறேன் யார் யாரிடம் கூறியது? எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. மரங்களை வெட்டினவர்கள் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரர். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 8. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எதன் அருகே மரங்களை வெட்டினார்கள்?
யோர்தான் நதி அருகே. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் டேஸ் வெட்டி வீழ்த்துகையில் டேஸ் தண்ணீரில் விழுந்தது. உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 10. கோடரி தண்ணீரில் விழுந்ததும் தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் என்ன சொல்லி கூவினான்? ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று சொல்லி கூவினான். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. அது எங்கே விழுந்தது? யார் யாரிடம் கேட்டது? தேவனுடைய மனுஷனாகிய எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. எலிசா எதை மிதக்க பண்ணினார்? இரும்பு கோடரியை. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. எலிசா என்ன செய்தபோது இரும்பு மிதந்தது? ஒரு கொம்பை வெட்டி கோடரி விழுந்த இடத்தில் எறிந்தபோது. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 14. அதை எடுத்துக்கொள் யார் யாரிடம் கூறியது? எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. தன் கையை நீட்டி கோடரியை எடுத்துக்கொண்டவன் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 16. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணியது யார்? சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. இன்ன இன்ன ஸ்தலத்திலே பாளையம் இறங்குவேன் என்று சீரியாவின் ராஜா யாரோடே ஆலோசனை பண்ணினான்? தன் ஊழியக்காரரோடே. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 18. இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் யார் யாருக்கு சொல்லி அனுப்பியது?
எலிசா இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமுக்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. டேஸ் அங்கே இறங்குவார்கள் என்று எலிசா ஆள் அனுப்பி இஸ்ரவேலின் ராஜாவுக்கு சொல்லச் சொன்னான். சீரியர். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 20. எச்சரிக்கையாயிருந்து அநேகந்தரம் தன்னை காத்து கொண்டது யார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 21. மனுஷரை எங்கே அனுப்பி பார்த்து இஸ்ரவேலின் ராஜா எச்சரிக்கையாயிருந்தான்? எலிசா தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 22. எது குழம்பியது? சீரிய ராஜாவின் இருதயம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 23. நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாயிருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா? யார் யாரிடம் கேட்டது? சீரிய ராஜா தன் ஊழியக்காரரிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 24. அப்படி இல்லை யார் யாரிடம் கூறியது? சீரிய ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் சீரிய ராஜாவிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 25. எங்கே பேசுகிற வார்த்தைகளையும் எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்று சீரிய ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் கூறினான். சீரிய ராஜாவின் பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. எலிசா எங்கே இருக்கிறான் என்று சீரிய ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது? தோத்தானில் இருக்கிறான் என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 27. எலிசாவை பிடிப்பதற்கு சீரிய ராஜா எவைகளை அனுப்பினான்?
குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 28. சீரிய ராஜாவின் இராணுவம் எலிசாவை பிடிக்கும்படி டேஸ் காலத்திலே வந்து டேஸ் பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். ரா காலத்திலே வந்து தோத்தான் பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 29. என் ஆண்டவனே என்ன செய்வோம்? யார் யாரிடம் கேட்டது? எலிசாவின் வேலைக்காரன் எலிசாவிடம். இதில் எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி கிடையாது. அவன் அதன் முன்பதாகவே குஷ்டரோகி வந்து அவனை விட்டு போய்விட்டான். கேள்வி எண் 30. எலிசாவின் வேலைக்காரன் டேஸ் எழுந்து வெளியே புறப்படுகையில் சீரிய இராணுவம் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அதிகாலமே. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 31. பயப்படாதே யார் யாரிடம் கூறியது? எலிசா தன் வேலைக்காரனிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 32. அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் டேஸ் அதிகம் என்று எலிசா தன் வேலைக்காரனிடம் கூறினான். நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 33. கர்த்தர் எவர்களுடைய கண்களை எல்லாம் திறந்தார்? எலிசாவின் வேலைக்காரன் மற்றும் சீரிய இராணுவம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17 மற்றும் 20 வசனங்கள். கேள்வி எண் 34. இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணியது யார்? எலிசா. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 35. இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும். இதில் இவன் என்பது யாரை குறிக்கிறது? எலிசாவின் வேலைக்காரனை. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 36. எவைகளால் மலை நிறைந்திருக்கிறதை எலிசாவின் வேலைக்காரன் கண்டான்? அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 37. டேஸ் சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் மலை நிறைந்திருந்தது. எலிசாவை சுற்றிலும். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 38. எவர்களுக்கு கண் மயக்கம் உண்டானது?
சீரிய இராணுவ வீரர்களுக்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 39. இது டேஸ் அல்ல, இது டேஸும் அல்ல என்று எலிசா சீரிய இராணுவத்திடம் கூறினான். வழி அல்ல, பட்டணமும் அல்ல என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 40. என் பிறகே வாருங்கள் யார் யாரிடம் கூறியது? எலிசா சீரிய இராணுவத்திடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 41. நீங்கள் தேடுகிற டேஸின் இடத்தில் நான் உங்களை டேஸ் நடத்துவேன் என்று எலிசா சீரிய இராணுவத்திடம் கூறினான். மனுஷனிடத்தில் வழி நடத்துவேன் என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 42. எலிசா சீரிய இராணுவத்தை எங்கே அழைத்து கொண்டு போனான்? சமாரியாவுக்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 43. கர்த்தர் சீரிய இராணுவ வீரரின் கண்களை திறக்கும்போது அவர்கள் சமாரியாவின் டேஸ் இருந்தார்கள். சமாரியாவின் நடுவே இருந்தார்கள். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 44. என் தகப்பனே, நான் அவர்களை வெட்டி போடலாமா? யார் யாரிடம் கேட்டது? இஸ்ரவேலின் ராஜா எலிசாவிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 45. நீர் வெட்ட வேண்டாம் யார் யாரிடம் சொன்னது? எலிசா இஸ்ரவேலின் ராஜாவிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 46. நீர் உம்முடைய டேஸிலும் உம்முடைய டேஸினாலும் சிறையாக்கி கொண்டவர்களை வெட்டுகிறீரோ என்று எலிசா இஸ்ரவேலின் ராஜாவிடம் கேட்டான். பட்டயத்தாலும் வில்லினாலும். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 47. எவர்களுக்கெதிரில் அப்பமும் தண்ணீரும் வைக்கும்படி எலிசா இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் சொன்னான்? சீரியரின் தண்டுகளுக்கு எதிரில். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23 வசனங்கள். கேள்வி எண் 48. சீரியரின் தண்டுகள் புசித்து குடித்து தங்கள் டேஸின் இடத்துக்கு போகும்படிக்கு அப்பமும் தண்ணீரும் வைக்கும்படி எலிசா இஸ்ரவேல் ராஜாவிடம் கூறினான். தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போகும்படி. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 49. சீரியரின் தண்டுகளுக்கு பெரிய விருந்து பண்ணியது யார்?
இஸ்ரவேலின் ராஜா. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 50. எது இஸ்ரவேல் தேசத்திலே அப்புறம் வரவில்லை? சீரியரின் தண்டுகள். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 51. எதின் பின்பு சீரியரின் தண்டுகள் இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவில்லை? இஸ்ரவேலின் ராஜா சீரியரின் தண்டுகளுக்கு விருந்து பண்ணி அனுப்பிய பின். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 52. தன் இராணுவத்தை எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து சமாரியாவை முற்றுகை போட்டது யார்? சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 53. சமாரியாவிலே டேஸ் பஞ்சம் உண்டாயிற்று. கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 54. எதினால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று? பெனாதாத் சமாரியாவை முற்றுகை போட்டதினால். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்கள். கேள்வி எண் 55. சமாரியாவில் ஒரு கழுதை தலை எத்தனை வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டது? 80 வெள்ளி காசுக்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 56. சமாரியாவில் 5 வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டது என்ன? புறாக்களுக்கு போடுகிற காற்படி பயறு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 57. இஸ்ரவேலின் ராஜா எதின்மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவனை கூப்பிட்டாள்? அலங்கத்தின் மேல் நடந்து போகையில். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 58. ராஜாவாகிய என் ஆண்டவனை ரட்சியும் யார் யாரிடம் கூறியது? ஒரு ஸ்திரீ இஸ்ரவேலின் ராஜாவிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 59. கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து எடுத்து உன்னை ரட்சிக்கலாம்? டேஸில் இருந்தா, டேஸில் இருந்தா என்று ராஜா ஒரு ஸ்திரீயிடம் கேட்டான். களஞ்சியத்தில் இருந்தா, ஆலையில் இருந்தா. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 60. உனக்கு என்ன வேண்டும் யார் யாரிடம் கேட்டது?
இஸ்ரவேலின் ராஜா ஒரு ஸ்திரீயிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 61. உன் டேஸ் தா என்று ஒரு ஸ்திரீ மற்றொரு ஸ்திரீயிடம் கேட்டாள். மகனை தா என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 62. ஒரு ஸ்திரீ எதை ஒளித்து வைத்தாள்? தன் மகனை. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 63. ஸ்திரீயின் வார்த்தைகளை ராஜா கேட்டவுடன் செய்தது என்ன? தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டான். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 64. இஸ்ரவேலின் ராஜா தன் சரீரத்தின் மேல் டேஸ் உடுத்தி இருக்கிறதை டேஸ் கண்டார்கள். இரட்டு உடுத்தி இருக்கிறதை ஜனங்கள் கண்டார்கள். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 65. இஸ்ரவேலின் ராஜா யாருடைய தலையை வாங்க ஆள் அனுப்பினான்? எலிசா. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32 வசனங்கள். கேள்வி எண் 66. எலிசா தன் வீட்டில் உட்கார்ந்திருந்த போது அவனோடு உட்கார்ந்திருந்தவர்கள் யார்? மூப்பர். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 67. இஸ்ரவேலின் ராஜா ஒரு மனுஷனை தனக்கு முன்னே எங்கே அனுப்பினான்? எலிசாவின் வீட்டிற்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 68. என் தலையை வாங்க அந்த கொலைபாதகனுடைய மகன் ஆள் அனுப்பினான் பார்த்தீர்களா? யார் யாரிடம் சொன்னது? எலிசா மூப்பரிடம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 69. எலிசா யாரை கொலைபாதகனுடைய மகன் என்று கூறினான்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமை. இவன் ஆகாபின் மகன். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 70. யாரை வீட்டின் உள்ளே வரவொட்டாமல் கதவை பூட்டி போடுங்கள் என்று எலிசா மூப்பரிடம் கூறினான்? இஸ்ரவேலின் ராஜா அனுப்பின ஆளை. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 71. எது கர்த்தரால் உண்டானது என்று யோராம் அனுப்பின ஆள் எலிசாவிடம் கூறினான்?
பொல்லாப்பு உண்டானது என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 72. நான் இனி டேஸுக்காக காத்திருக்க வேண்டியது என்ன என்று ராஜா எலிசாவிடம் சொல்லும்படி ஆள் அனுப்பினான். கர்த்தருக்காக. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 73. ராஜா அனுப்பின ஆளுக்கு பின்னாக அவன் டேஸ் சத்தம் கேட்கிறது என்று எலிசா மூப்பரிடம் கூறினான். அவன் ஆண்டவனுடைய காலின் சத்தம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனமிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.